கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். நம்முடைய கர்த்தர் ஆலோசனையின் தேவன். அவர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது மிக ஆச்சரியமான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. எப்படி என்றால், தேவனுடைய வார்த்தையில் நாம் கிடைக்கப்படும் ஒவ்வொரு ஆலோசனையும் ஆச்சரியமானது. தேவன் இந்த அளவுக்கு என்னை நேசிக்கிறாரா, என்னை நான் பாவங்கள் செய்தாலும் என்னை மீண்டெடுத்து மறுபடியும் என்னை நீதிமானாக்கி என்னை அவர் பிள்ளையாக அண்டையிலே சேர்த்துக் கொள்கிறார். இந்த அளவுக்கு அவர் என்னோடு கூட இருக்கிறார். அது எப்பவும் கிடைக்கிறோம். தேவனுடைய வார்த்தையில் நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த ஆச்சரியமான ஒரு உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இது தேவனுடைய ஆலோசனை, அவருடைய வார்த்தை மூலமாக கிடைக்கிற அந்த ஆலோசனை மூலம் தேவன் இந்த அளவுக்கு என்ன நேசிக்கிறார், அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். செயலில் மகத்துவமானவர்கள். செயல், அந்த செயல், அதாவது தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் செய்யப்படுகிற ஒவ்வொரு செயலும் மகத்துவமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் சொல்லியிருக்கிறார், எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் அவர் என் கூட இருந்து எல்லா காரியங்களும் செய்து முடிக்கிற வல்லவர் என்னோடு கூட இருக்கிறார். நான் அந்த காரியத்தை செய்ய போகிறேன், அவர் எனக்கு துணை நிற்கிறார், ஆகையால் எனக்கு ஒரு நாளும் கலக்கம் இல்லை என்று நீங்கள் அந்த வார்த்தைக்குள்ளே போகும் பொழுது மகத்துவமாக இருக்கும். அவர் எனக்குள்ளே இருக்கிறார் அந்த உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது உங்களுக்கு ஒரு ஒரு மகத்துவமான ஒரு ஒரு செயல் உங்களுக்கு தோன்றும். அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய கர்த்தர் ஆலோசனையின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தினமும் உட்கார்ந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படி உட்கார்ந்து கேட்கணும். தேவன் என்னை எப்படி நேசிக்கிறார், அவர் ஆலோசனை எனக்கு எப்படி தந்திருக்கிறார், அவருடைய ஆலோசனை மூலம் என் மகத்துவம் எப்படி கிடைத்திருக்கிறது என்று நீங்கள் அறிய அறியதான் உங்களுடைய வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறும். ஆகையால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆலோசனை தேவனாக உங்களோடு கூட இருக்க அவர் உங்கள் விரும்புகிறார். ஆகையால் தேவனை விட்டு விலகாமல் கர்த்தர் ஆலோசனை தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.